ஒரு கிராமம் இருந்தது. அதுல ஒரு தொப்பி விற்கிறவர் தொப்பியெல்லாம் பண்ணி அதை கூடையில வச்சு அடுத்த கிராமத்துக்கு கொண்டு போய் வித்துட்டு வருவார். நடுவுல ஒரு காடு இருந்தது. ஒரு முறை அந்த காட்டுக்குள்ள ஒரு மரத்தடியில தொப்பியெல்லாம் வச்சு தூங்கிட்டாரு. தூங்கி எந்திரிச்சு பார்த்தா அந்த கூடையில தொப்பிகளே காணோம். மேல பார்த்தா மரத்துல இருக்கிற குரங்கு எல்லாம் தொப்பி போட்டு உட்காந்துருக்கு. அவர் தலையில ஒரு தொப்பி இருந்தது. அதை எடுத்து இப்படி ஆட்டி அந்த கூடைக்குள்ள போட்டாரு. உடனே எல்லா குரங்குகளும் அந்த தொப்பி எடுத்து அந்த கூடைக்குள்ள போட்டுருச்சு. எடுத்துட்டு ஓடியே போயிட்டாரு. அவருக்கு வயசாச்சு. சரி, பையன்கிட்ட சொன்னாரு, நீ தான் என்னோட பிஸ்னஸ் நீ கேரி அவுட் பண்ணணும், நீ பார்த்துக்கோ அப்படின்னு அவங்ககிட்ட ஒப்படைக்கிறாரு. ஒரு நாள் என்ன பண்ணா ரொம்ப டயர்டாயிடுச்சு. அப்பா பண்ண தப்ப அதே மரத்தடியில உட்காந்தா கூடையை வச்சா தூங்கிட்டான். முழிச்சு பார்த்தா ஒரு தொப்பி கூட காணோம். சரி, அப்பா தான் சொல்லி கொடுத்துருக்காருல்ல அப்படின்ட்டு இந்த தொப்பி எடுத்து அந்த குரங்குகளை பார்த்து ஆட்டுறான். இப்படி ஆட்டிட்டு இதில் உள்ள போடுறான். ஒரு குரங்கு கூட எடுத்து போட மாட்டேங்குது தொப்பியை. அவன் இப்படி ஐயோ என்ன பண்றதுங்கிறப்ப பின்னால முதுகுல யாரோ தட்டினாங்க. யாரான்னு பார்த்தா ஒரு பெரிய குரங்கு. அந்த குரங்கு சொல்லுது, ஏய் உனக்கு மட்டும்தான் அப்பா இருக்கான்னு நினைக்கிறியா? எனக்கு கூட அப்பன் தாத்தா எல்லாம் இருக்கா. இந்த கதை எங்களுக்கு முதல்லயே சொல்லியிருக்காங்க, எவனும் கீழே போட மாட்டோம் நாங்கள் தொப்பி அப்படின்னு.